Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். நாளைய தினம் சென்னை ராயப்பேட்டையில் வச்சு சிறப்பான முறையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இஃப்தார் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கலந்து கொள்ளக்கூடிய இஃப்தார் நிகழ்வில் முஸ்லிம்களோடு கலந்து கொண்டு தளபதி அவர்கள் நாளைய தினம் தொழுகை நடத்த இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் சமீபத்தினுடைய செய்தி. எல்லா மாவட்டங்களிலிருந்தும் முஸ்லீம் நிர்வாகிகளுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கும் அழைப்பு உண்டு. ஆனால் என்ன அப்படின்னா, துரதிருஷ்டவசமாக சற்று உடல்நிலை சரியில்லை. அது மட்டும் இல்லை, நோன்பு பிடிச்சிட்டு இந்த அளவுக்கு கன்னியாகுமரியிலேருந்து அங்கே வரைக்கும் பயணம் செய்வது அப்படிங்கிறது சற்று சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்வுல கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் என்ன மாதிரியே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள்ல இருந்து சகோதரர்கள் இந்த நிகழ்வுல கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு விமர்சனம் எழுகிறது. என்ன அப்படின்னா, thalabathy vijay அவர்கள் இந்த நிகழ்வு நடத்துவது ஒரு முஸ்லீம்களை தாஜா பண்ணுவதற்கு, முஸ்லீம்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த இஃப்தார் நிகழ்வு இதனுடைய நோக்கம் என்ன, இந்த நிகழ்வு நடைபெறுவதனுடைய தேவை என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி சமூக ஊடகங்களில் ஒரு சில நாட்களாக பரவி கொண்டிருக்கக்கூடிய இந்த Delimitation அப்படின்னா என்ன, அதாவது தொகுதி மறைவரையறை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதன் இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இந்த டீலிமிட்டேஷன்னா என்ன, தமிழக வெற்றி கழகம் சார்பில் கிட்டத்தட்ட ஐந்து பக்கங்களோடு ஒரு அறிக்கை வெளியாகிருக்கிறது. அந்த அறிக்கையினுடைய சாராம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த வெற்றி வாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இஃப்தார் நிகழ்வு என்ன என்ன அப்படின்னா, முஸ்லீம்களுடைய புனித மாதமாக கருதக்கூடிய இந்த ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதத்தில் இந்த விடியற்கால நாலரை மணி சகர் நேரம்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துலேருந்து சாயங்காலம் இந்த மகரிப் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம், அதாவது ஆறரை மணி, இந்த நேரத்தில் வந்து எந்த உணவுமே சாப்பிடாம தண்ணீர் கூட குடிக்காம நோன்பு இருப்பாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது இந்த ரமலான் மாதத்துல தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறை செய்தி இறங்கப்பட்டதாக வரலாறு இருக்குது. அப்போ இந்த மாதத்துல வந்து முஸ்லிம்கள் புனித மாதமாக கருதி நோன்பு நோற்று நல்ல, அதாவது தன்னுடைய மன இச்சைகளை கட்டுப்படுத்தி, மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தி நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்துவாங்க. அதாவது இறை சார்ந்த தொழுகை, இது மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்துறது, ஏழைகளுக்கு உதவுவது, பாவங்களுக்கு வந்து தன்னுடைய சக்காத்தை கொடுக்கிறது, அதே மாதிரி மற்ற அனைத்து சமூக மக்களோடு இந்த சமூக நல்லிணக்கத்தோடு செயல்படுவது, இது மாதிரியான நல்ல விஷயங்கள்ல வந்து கவனம் செலுத்தக்கூடிய மாதம் தான் இந்த ரமலான் மாதம். ஸோ இந்த மாதத்துல வந்து இந்த நோன்பு திறக்கக்கூடிய, அந்த காலையில நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தை சகர்னு சொல்லுவாங்க. இந்த நோன்பை முடித்து கொள்ளக்கூடிய நேரத்தை வந்து இஃப்தார்னு சொல்லுவாங்க. இந்த இஃப்தார் நிகழ்வு வந்து வீட்டில் குடும்பமாக நோன்பு திறப்பாங்க. அதே மாதிரி பள்ளிவாசல்ல ஜமாத்தாக அனைத்து மக்களும் சேர்ந்து நோன்பு திறப்பார்கள். இந்த பல் வியாபார நிறுவனங்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள், தொழிலாளர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து நோன்பு திறப்பாங்க. இப்படி பலதரப்பட்ட ஒவ்வொரு இதுக்கு ஏற்றது மாதிரி நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வை நடத்துவாங்க. சமீபமாக அரசியல் கட்சிகளும் இந்த இஃப்தார் நிகழ்வை நடத்துகிறார்கள். ஸோ இந்த இஃப்தார் நிகழ்வு நடத்துறது ஓட்டுக்காக முஸ்லிம்கள் இந்த இஃப்தார் நிகழ்வு நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விமர்சனமும் செய்கிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் நாளைய தினம் தளபதி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த இஃப்தார் அந்த நிகழ்வு, இதுக்கும் வந்து விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த இஃப்தார் நிகழ்வு ஏன் தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதாவது எல்லா சமூக மக்களுக்கும் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் அவரவருடைய மதங்கள் நம்பிக்கை இருக்கிறது, அதற்கு சில பண்டிகைகள் இருக்குது. ஸோ இந்த பண்டிகைகளில் வந்து மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் சேர்ந்து அதை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சமூக நல்லிணக்கம் உருவாகும். அந்த அடிப்படையில் இது இஃப்தார் நிகழ்வு மட்டும் கிடையாது. தீபாவளி ஆகட்டும் அல்லது பொங்கல் ஆகட்டும் அல்லது கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து சமூக நல்லிணக்கத்தை முன்னிறுத்தி அனைத்து சமூக மக்களும் சேர்ந்து அந்த ஒரு பண்டிகை, குறிப்பிட்ட பண்டிகையை கொண்டாடும் போது எல்லாருடைய மனதிலையும் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கலைந்து அனைவரும் ஒன்று அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஏற்படும். ஸோ இன்றைக்கு சமூகத்துல மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதே இந்த மத ஒற்றுமை தான். தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக, தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக மக்களிடையே குழப்பங்களையும் பிரச்சனையும் ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு கூட்டம் அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல வந்து இல்ல நாங்க எல்லாருமே ஒன்னா தாண்டா நிக்கிறோம், எங்களுக்குள்ளாடி எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க நோன்பு நோக்கிறதா இருந்தா ஒன்னா செய்வோம், தொழுகை நடத்துறதா இருந்தா ஒன்னா செய்வோம், தீபாவளி கொண்டாடுறதா இருந்தா ஒன்னா கொண்டாடுவோம், பொங்கல் கொண்டாடுறதா இருந்தா ஒன்னா கொண்டாடுவோம், கிறிஸ்துமஸ் தான் நாங்க எல்லாருமே ஒன்னா கொண்டாடுவோம், நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறோம் அப்படிங்கிற நிலையை வந்து ஏற்படுத்த வேண்டிய கட்டாயமான சூழல் நாம இருக்கிறோம். ஏன்னா வட இந்தியாவில பாத்தீங்கன்னா தினம் தினம் நடக்கக்கூடிய இந்த மத கலவரங்களும் மதங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அதில் வந்து தனி சிறப்போடு ஒட்டுமொத்தமாக மாற்றாக இருக்கும், ஒட்டுமொத்த நாட்டிற்கும் தமிழ்நாடு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா அரசியல் கட்சிகள் சார்பிலும் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது, இஃப்தார் நிகழ்வு. ஏன் சொல்ல போனா பாஜக கூட இந்த இஃப்தார் நிகழ்வா நடத்தது. அப்படி பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகமும் அதே மாதிரி இந்த இஃப்தார் நிகழ்வா நடத்தியிருக்கு. இதுல வந்து முஸ்லீம்களுடைய வாக்குகளை பெறணும்னோ முஸ்லீம்களை தாஜா செய்யணும்னோ அப்படிங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. ஒரு இஃப்தார் நிகழ்வு நடைபெறுவதனாலேயே முஸ்லீம்கள் நமக்கு வாக்களிச்சிருவாங்களான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா எல்லா கட்சியும் தான் இஃப்தார் நிகழ்வு நடைபெறுது அப்படின்னா எல்லாருக்குமா ஓட்டு போட முடியும்? அப்படி கிடையாது. இது ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக, அனைவரும் ஒண்ணு அப்படிங்கிறத ஏற்படுத்துறதுக்காக இந்த இஃப்தார் நிகழ்வு நடைபெறுகிறது. அதிலும் குறிப்பாக கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வன்னியரசு பேசிய பேச்சு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். முஸ்லிம்களால் பாதிப்பு இருக்கு, தனக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி தளபதி அவர்கள் ஒன்றிய அரசிடமிருந்து இந்த ஓய்ப்பிரிவு பாதுகாப்பை பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அபாண்டமான பொய் குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாரு. அப்படியெல்லாம் கிடையாதுடா, முஸ்லீம்களால் எனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நானும் முஸ்லீம்களும் ஒண்ணு, அவர்களோடு தோளோடு தோளா நான் நிற்பேன், அவர்களோட நான் நிற்பேன், அவங்களால எனக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது பாடுறா, நான் முஸ்லீம்களுடைய அவர்களுடைய கூட்டத்துல போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்த இஃப்தார் நிகழ்வுல கலந்து கொள்கிறார். இந்த இஃப்தார் நிகழ்வு அப்படிங்கிறது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வாக நடைபெறுகிறது. இதனுடைய அழைப்புதல்ல கூட அந்த அளவுக்கு கட்சியினுடைய பெயர் மட்டும் தான் இருந்துச்சு தவிர அதனுடைய கொடியோ கலரோ எதுவுமே இல்லை. இது ஒரு ஆன்மீக நிகழ்வாக, ஒரு சமூக நல்லிணக்க நிகழ்வாக, அனைத்து தரப்பு மக்களும் விரும்பக்கூடிய ஒரு நிகழ்வாக நடைபெறணும் அப்படிங்கிறதுல தளபதி அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து அஞ்சு பேர் கலந்துக்கிறதுக்கு அழைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு. சரி, அடுத்ததாக என்ன அப்படின்னா இந்த Delimitation அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை தான் சமூக ஊடகங்களிலும் சரி பத்திரிகை செய்திகளிலும் சரி ஒரு சில நாட்களாக பரபரப்பாக பேசப்படுகிறது. நேற்றைய தினம் கூட நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த Delimitation சம்பந்தமாக ஒவ்வொருவருடைய கோரிக்கையை வந்து கேட்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ இந்த டீலிமிட்டேஷன்னா என்ன, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இதை நாம நம்முடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தெளிவாக பேச இருக்கோம். ஸோ டீலிமிட்டேஷன்னா என்ன அப்படின்னா, அதாவது Delimitation அல்லது தொகுதி மறுவரையறை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியினுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு தொகுதியை வந்து அதனுடைய எல்லைகளை மாற்றி அமைக்கிறது. அதாவது இல்லை அப்படின்னா மக்கள் தொகை அதிகமாக இருந்தால் ஒரு தொகுதியை இரண்டாக ஸ்பிளிட் பண்ணுது. இதை வந்து Delimitation அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பத்து வருடத்திற்கு ஒரு முறை செய்வாங்க. இந்தியாவினுடைய அதாவது மக்கள் தொகைக்கு ஏற்ப இந்த Delimitation அப்படிங்கிறது செய்யப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் Delimitation செய்யப்பட்டிருந்தது. சரி, அப்ப இப்ப என்ன பிரச்சனை, அந்த Delimitation செய்யறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இந்த காலகட்டங்கள்ல வந்து இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, மக்கள் தொகை அதிகரிப்பு. அதாவது மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக இந்தியாவினுடைய வளர்ச்சியில வந்து மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. அப்போ அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மாநிலங்களுக்கு பல டாஸ்க்குகளை கொடுக்குது. ஸோ இதுல வந்து தமிழ்நாடு உட்பட தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உட்பட தென் மாநிலங்கள் வந்து இந்த டாஸ்க்குகளை சரியா செஞ்சு சிறப்பான முறையில வந்து இந்த விஷயத்த மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துறாங்க. அதன் காரணமாக இப்போ தமிழ்நாட்டினுடைய இந்த பிறப்பு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு சதவீதம் இருக்கு. அதே நேரத்தில் வட மாநிலங்கள், அதிலே குறிப்பாக இந்த பீமாரு மாநிலங்கள் சொல்லக்கூடிய, அதாவது பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், யூபி இந்த மாநிலங்கள்ல இந்த மக்கள் தொகை பெருக்கம் அப்படிங்கிறது எந்த வகையிலுமே குறைக்கப்படவில்லை. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய பிறப்பு சதவீதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு, அதாவது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில இருந்து ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கிறது, நேர் பாதி அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி அவர்கள் வந்து என்ன பண்ணல அப்படின்னா இந்த மக்கள் தொகை பெருக்கத்தை வந்து சரி செய்யலை. ஸோ இப்போ தொகுதி பங்கீடு, அதாவது தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறது மெயினா என்ன எதன் அடிப்படையில் செய்வாங்க அப்படின்னா மக்கள் தொகை அடிப்படையில செய்வாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மக்கள் தொகையினுடைய சதவீதத்தின்படி இந்த Delimitation செய்தார்கள் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையை குறைஞ்சிருக்குதா அப்படின்னு சொன்னா நம்முடைய சதவீதம், அதாவது நம்முடைய எம்பிக்கள் பாராளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாகும். அதே நேரத்தில் வட இந்தியாவில், அதாவது குறிப்பாக அந்த பீகார், மத்திய பிரதேசம், யூபி மாதிரியான மாநிலங்கள்ல அவர்களுடைய மக்கள் தொகை என்ன பெருகி இருக்கக்கூடிய காரணத்தினால அங்கே என்ன ஆகும் அப்படின்னா தொகுதியினுடைய எண்ணிக்கை அதிகமாகக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. இப்போ இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு இதுதான் வந்து இந்த தேர்தல் சம்பந்தமான தொகுதி சம்பந்தமான விஷயங்களை சொல்லுது. மக்களவையில நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எப்படி இருக்கணும்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் ஐநூத்தி முப்பதாக இருக்கணும். யூனியன் டெரிட்டரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இருபது தொகுதிகள், அதாவது ஐநூத்தி ஐம்பதுக்கு அதிகப்படக்கூடாது அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா சமீபத்துல உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய புதிய பாராளுமன்ற கட்டடம் கட்டப்பட்டது. இப்ப இந்தியாவுடைய புதிய பாராளுமன்ற கட்டடம் அப்படிங்கிறது அலுவலகம் சார்ந்து சில விஷயங்களை வந்து நவீனப்படுத்தினாங்க அப்படிங்கிறத தாண்டி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய வகையில கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் சீட்டுகள் போடப்பட்டது. அப்ப நமக்கு எம்பிக்களுடைய எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூணு தான். அப்போ தொள்ளாயிரம் சீட்டுகள் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுல பாஜக வந்து முயற்சி எடுக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், அதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஸோ இதோட சேர்த்து இந்த டீலிமிட்டேஷனை செய்யணும் அப்படிங்கிறது பாஜகவினுடைய திட்டம். அப்போ இந்த டீலிமிட்டேஷனை எதனுடைய அடிப்படையில் செய்யறாங்க? ஒன்றில் அதிகமான தொகுதிகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தி அதே நேரத்தில் வந்து விகிதாச்சார அடிப்படையில் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இந்த மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் தென் மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த மாநிலங்களுக்கு வந்து தொகுதி எம்பிக்களுடைய எண்ணிக்கை, தொகுதிகளுடைய எண்ணிக்கை கம்மியாகும். அதே நேரத்தில் இந்த பீமாறு மாநிலங்கள் சொல்லக்கூடிய இந்த தொகுதி இந்த மாநிலங்களுக்கு வந்து என் எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இல்லை இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் தான் இருப்பாங்க, அதை விடவும் அதிகப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்தா கூட இதே மக்கள் தொகை விகிதாச்சாரத்தினுடைய அடிப்படையில இந்த தொகுதி மறுவரையறை செய்தார்கள் அப்படின்னு சொன்னா அப்பவும் வந்து நம்ம எனக்கு நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா தொகுதியினுடைய எண்ணிக்கை கம்மியாகும். அப்போ ஒரு ஒன்றிய அரசு ஒரு டாஸ்க்கை கொண்டு வருது, மக்கள் தொகை கண மக்கள் தொகையை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு. அப்போ அதில் வந்து தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்கள் சிறப்பாக செயல்படுது. அப்போ அப்போ சிறப்பாக செயல்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக தமிழகத்தினுடைய எண்ணிக்கை, அதாவது தென் மாநிலத்தினுடைய எண்ணிக்கை கம்மியாகும். சிறப்பாக செயல்படலை, அரசனுடைய டாஸ்க் எதையுமே ஃபுல்லாக பார்க்கல, எதையுமே கண்டுக்கல, ஏன்னா தானோ இருந்துகிட்ட அந்த வட மாநிலங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் சொன்னா இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து இந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு இந்த டீலிமிட்டேஷனை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையிலும் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு எண்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தினுடைய அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது முடிய போகுது. அதோட சேர்த்து இந்த Delimitation முடியும் போது டீலிமிட்டேஷனை பண்ணி இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்த போகுதோ அப்படிங்கிற அச்சத்தின் காரணமாக தான் தமிழக முதல்வர் கூட அதிக அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் கேட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் நேற்றைக்கு கலந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நம்முடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் கலந்து கொண்டு நம்முடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். அதற்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு ஐந்து பக்க அறிக்கையும் வெளிவந்தது. ஸோ இப்போ இதில் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்றாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துறதாக இருந்தா கூட இந்த ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் அந்த அடிப்படையில் நமக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கான எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும், எண்ணிக்கையை கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெல்லாம் வேண்டாம், மூன்று தொகுதிக்கு, அதாவது மூன்று சட்டமன்ற தொகுதிகளை ஒரு பாராளுமன்ற தொகுதியை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றாங்க.
ஸோ இந்த வரிசையில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு சட்டம பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்துல பேசுவதற்கான விஷயங்கள் நேரங்கள் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இன்னும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்து பொம்மைகளாக அங்கே உட்காருவதில் எந்த விதமான தேவையும் இல்லை. அது மட்டும் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர்களை அதிகப்படுத்துறதுனால அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகை, இதன் காரணமாக செலவு தான் அதிகமாகும். அதனால ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லாம இந்த பாராளுமன்ற விஷயங்கள்ல மாற்றங்களை கொண்டு வாங்க. இந்த இப்ப இருக்கக்கூடிய டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, அடிப்படை தேவைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதில் கவனத்தை செலுத்துங்க. சா சாலைகள் சரியில்லை, குடிநீர் பிரச்சனை இருக்கு, இதுல கவனத்தை செலுத்துங்க. அதை விட்டுட்டு இந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்தியாவுடைய மிகப்பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத தெளிவான முறையில இந்த அறிக்கையில வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்களும் இந்த கருத்தையே வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இதுல மிக முக்கியமாக எல்லாருமே கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெரியும், இந்த தென் மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது அதிகமாக. அதே நேரத்தில் இந்த வட மாநிலங்கள், குறிப்பாக அந்த பீகார் மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய கூட்டணி தான் வெற்றி பெற்றது. அப்போ இந்த தென் மாநிலங்கள், வளர்ச்சி பெற்ற இந்த தென் மாநிலங்கள், மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த தென் மாநிலங்கள் தெளிவாக தங்களுடைய அரசியல் முடிவுகளை எடுக்கிறார்கள். ஆனா வட இந்தியாவில வந்து இந்த பிஜேபிக்கு வந்து மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் அதே இடங்கள்ல இந்த மக்கள் தொகை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காரணியை மட்டுமே காட்டி அதன் அடிப்படையில் இன்னும் அதிகமாக அங்க எம்பிக்களுடைய எண்ணிக்கையை கூட்டினா தென் மாநிலங்களுடைய உதவியே இல்லாமல், அதாவது தென் மாநிலங்களை கண்டுக்கவே வேண்டாம் மத்திய அரசாங்கத்தால, வட மாநிலங்களுடைய உதவியாலேயே ஒரு ஒன்றிய அரசை நிறுவ முடியும். அப்ப இது இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவத்திற்கே எதிராக இருக்கும். ஏற்கனவே நம்முடைய வரிப்பணங்களை வாங்கிக்கிட்டு நமக்கு நம்ம நம்முடைய சேவைகளுக்கு தர்றதில்லை, ஆஹ் இந்த பீகார், யூபி மாதிரியான மாநிலங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இன்னும் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அப்படிங்கிற பட்சத்துல அவர்களுக்கு தென் மாநிலங்களுடைய உதவியே இல்லாமல் தென் மாநிலங்கள் மேல ஒரு ஆதிக்கத்தை செலுத்த முடியும் பாஜகவிற்கு. அந்த நோக்கத்திற்காக தான் பாஜக இப்படி செயல்படுது அப்படிங்கிறது பெரும்பாலான அரசியல் விமர்சகர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. எது எப்படியோ நாம மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறதுக்காகவே நம்முடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைவாகவும் வட இந்தியா நம்ம மேல ஆதிக்கம் செலுத்துறதுக்கும் நாம அனுமதிச்சோம் அப்படின்னு சொன்னா நாளைய தலைமுறை நம்ம சொந்த நாட்டிலே வந்து அகதியாக இருக்க வேண்டிய, அடிமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை அறிந்து கொண்டுதான் தமிழக வெற்றி கழகமும் இந்த Delimitation அப்படிங்கிறதுக்கு எதிராக இருக்குது. ஸோ அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். நன்றி.